அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறையில மூன்றாம் பிறை தரிசனத்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன. இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை தொடர்ந்து நீங்க தரிசித்து வருவதால் உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா செல்வ நிலையில பல்வேறு மாற்றத்தை நீங்க உணரலாங்க. தரிசனத்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் சிவனை பிடிக்கும்னா மறக்காம நீங்க ஓம் நமச்சிவாய் என்னும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். மூன்றாம் பிறைனா சந்திர தரிசனம் செய்து சந்திர பகவானை வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான நாளுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறைனா என்னன்னே பலருக்கு தெரியாம தான் இருக்குது. இதற்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளை சந்திர பகவானை எதற்காக வழிபட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி வழிபட்டா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னா நாம தெரிஞ்சுக்கலாம். பிறை சந்திரனா சிவபெருமானுடைய அம்பிகையும் தொடர்புடையதாக சொல்லுவாங்க. அதே போல ஜோதிட சாஸ்திரத்தின்படி நீங்க பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தாங்க மனதிற்கு காரணமானவராக அமைந்திருக்காரு. ஒருவர் தெளிவான மனநிலையில இருந்தால் மட்டும்தாங்க சரியான முடிவை நம்ம எடுக்க முடியும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைக்கு சரியான தீர்வையும் நம்ம பெற முடியும். அதற்கு சந்திரனுடைய அருள் நமக்கு ரொம்பவே தேவைன்னே சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவத்தை போக்குன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் பிறையும் மூன்றாவது நாள் அமையக்கூடிய நாளாக அமைவதால இந்த நாளை நீங்க அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரியாது. ஆனா மூன்றாவது நாளான துவிதியை திதியில நீங்க தெரியக்கூடிய நிலவு ரொம்பவே அழகாகவும் பிரகாசமாக இருக்கும். இந்த நிலவை பார்ப்பது ரொம்பவே அரிதுங்க. மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஆறு மணி முப்பது நிமிடத்துக்குள்ள தோன்றும் பிறைதாங்க இந்த மூன்றாம் பிறை தரிசனம். மூன்றாம் பிறையே தெய்வீக பிறைன்னு கூட சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய தலையில மூன்றாம் பிறை சந்திரனை சூடி சந்திர மௌலீஸ்வராக காட்சி கொடுத்து அருள் பாலித்து வராரு. அந்த தரிசனத்தை நீங்க கண்டாலே உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இதுவரை தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் தடையில்லாம நடைபெறும். வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அதிகரிக்குங்க. நீங்க மூன்றாம் பிறை தரிசனத்தை வெறும் சந்திர தரிசனத்தை எண்ணாதீங்க. அந்த சிவபெருமான் ஒரு பகுதி தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றோன்னு எண்ணி தவறாம இனி வருகின்ற அமாவாசைக்கு பிறகு அமையக்கூடிய சந்திரன் தரிசனத்தை தரிசித்து அந்த சிவனுடைய அருளிடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனக்குழப்பம், மனதில் தடுமாற்றம், முதுவிர்த பயம் பதட்ட சூழ்நிலை இருக்குதா? நீங்கள் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம இல்லைனா சந்திர மௌலீஸ்வரா போற்றி எனும் மந்திரத்தை ஜபித்து வந்தாலே பார்த்தீங்கன்னா மனம் உங்களுக்கு அமைதி அடையும். அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலையை நீங்கள் அடையலாங்க. தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தீங்கன்னா எந்த நிலையிலும் உங்களுக்கு மன வியாதிகளே வராதுன்னு நீங்கள் சொ எடுத்துக்கலாம். செல்வ வளம் உங்கள் வாழ்க்கையில பெருகிடுங்க. தேவைகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா பூர்த்தியாக ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த நாளை எப்படி சந்திரனை வணங்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாமரை தட்டுல பச்சரிசி இல்லைன்னா பச்சை நெல் பரப்பிட்டு அதன் மேலே பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கை வச்சிடுங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு இல்லைன்னா பருத்தி நூல் திரி போட்டுட்டு மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வைத்து வெளியில வந்து வழிபாடுகளை நீங்கள் செய்யணும். அப்போது தாங்க இறைவனின் மும்மூர்த்தியாக பாவித்து நீங்கள் வணங்கி வழிபடணும். பிறையை பார்த்து கையேந்தி வணங்கி வழிபடுங்க. தேவையை எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் கேட்டு வழிபடுங்க. இந்த தேவையை கேட்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் இருந்து ஏதாவது ஒரு உயிருக்காவது உணவு இல்லைன்னா தண்ணீரை தர்மம் செய்திருக்கணுங்க. மேலும் நீங்கள் சந்திரனிடமோ வேறு எந்த தெய்வத்திடமோ வேண்டியதை கேட்கும்போது நீங்கள் கையேந்தி கேட்கணும். அதுவே யாசகம் பெறுவதுன்னு சொல்லுவாங்க. இந்த முறையில தாங்க நீங்கள் வழிபாடுகளை மேற்கொள்ளணும். நீங்கள் இப்படி வணங்கிய பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தீபத்தை ஒரு முறை சுற்றி வந்து வடக்கு நோக்கி விழுந்து அம வணங்கி வழிபடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா சிறிது தண்ணீரில் எடுத்து பூமியில விட்டுட்டு தீபத்தை அணையாமல் நடு வீட்டில் கொண்டு வந்து வச்சிடுங்க. பிறகு குறைந்தது இந்த மூன்று சந்திர தரிசனத்தை செய்து வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இதுவரை தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் தடையில்லாமல் நடைபெற தொடங்கும். வீட்டில் பண பிரச்சனை இருக்காது. வழிபாட்டு முறையினை நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்து வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வ வளத்துக்கு குறைவே இருக்காதுங்க. வீட்டில் வறுமை நிலை என்று சொல்லவே முடியாத அளவுக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வம் அனைத்தும் நிறைந்திடுங்க. இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள்னு பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு அடுத்து அமைந்த மூன்றாவது நாளை நீங்கள் சந்திர தரிசனம் செய்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அறிவு வளரும், ஞாபக சக்தி கூடி வரும், கேட்ட வரம் அனைத்து உங்களுக்கு கிடைத்திடுங்க. செல்வமோ சந்தோஷமோ உங்களை தேடி வந்து கிடைத்திடுனே சொல்லலாம். இந்த நாளில் காலை வேளை பிரம்ம முகூர்த்தமாகவோ மாலை வேளை விஷ்ணு முகூர்த்தம்னு பொதுவாக சொல்லுவாங்க. அந்த வேளையில சந்திர தரிசனம் செய்துட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டினா உங்கள் வாழ்க்கையில செல்வம் பெருகிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் திருமணமானவர்களாக இருந்தீங்கன்னா தம்பதி சமேதராக சந்திர தரிசனம் தரிசிங்க. திருமணம் ஆகாதவங்களாக இருந்தீங்கன்னா பெற்றோருடன் சேர்ந்து மூன்றாம் பிறை தரிசித்தீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் தோன்றாது, ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல் இந்த சந்திர நட்சத்திரங்களாக அமைந்த ரோகிணி, அஸ்தமம், திருவோண நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தீங்கன்னா சந்திரனுடைய பரிபூர்ண அருள் உங்கள் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் பெறலாம். நீங்கள் சந்திர தரிசிக்கக்கூடிய வேளையில கையில காசை வைத்து மூடிக்கொண்டு வளமாக மூன்று முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசித்து வணங்கி வந்தீங்கன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாங்கல்ய பலம் உண்டாகும். எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை நல்ல விதமாக அமைய வேண்டும் தான் ஆசைப்படுவோம். நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எவ்வளவு முயற்சி செய்தாலும் சில கிரகநிலை சூழ்நிலைகள் நம்ம செய்த முயற்சிக்கு பலனை அளிக்காதுங்க. அப்படிப்பட்ட நிலையில அனைத்து விதமான கிரக சூழ்நிலைகளையும் மாற்றி சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு பலவிதமான வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் செய்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தருங்க. மூன்றாம் பிறை தரிசனம் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விரதம் இருக்கக்கூடிய மூன்றாவது நாளில் வெள்ளிக்கிழமையில அமைய போகுவது கூடுதல் பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. இந்த நாளை எப்படி வழிபடுவதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. வீட்டு பூஜை அறையில எப்போதும் போல விளக்கேற்றி வழிபடுவது பலனை அளித்தாலும் கூடுதல் விசேஷமாக இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. இன்னும் அளவில்லாத பலனையும் பெறலாங்க. இந்த தீபத்தை மாலை ஆறு மணிக்கு ஏற்றுவது ரொம்ப நல்லது. வீட்டு பூஜை அறையில ஒரு தாம்பழத்தட்டை வச்சிடுங்க. அதுல மஞ்சள் நன்றாக பரப்பி வச்சுட்டு அந்த மஞ்சளை உங்களுடைய வலது கை மோதிர விரலை பயன்படுத்தி ஸ்வஸ்தி சின்னத்தை வரைந்திடுங்க. இப்படி வரைந்து முடித்த பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வஸ்தி சின்னத்திற்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வைத்து சுத்தமாக பசு நெய் ஊற்றி மஞ்சள் நிற திரியை போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை பார்த்தவாறே நீங்க பார்த்தீங்கன்னா ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி ஓம் எனும் மந்திரத்தை நீங்க இருபத்தி ஏழு முறை உச்சரித்து மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுங்க. இப்படி நீங்க மாலை நேரத்துல இந்த தீபத்தை பார்த்தவாறு இந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி நல்வாழ்க்கை அமைய தொடங்குங்க. இந்த தீபம் குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில ஒரு மணி நேரமாவது எரிய விடுங்க. பிறகு இதை குளிர வைத்திடுங்க. மறுநாள் காலையில இந்த மஞ்சளை எடுத்து பெண்கள் பார்த்தீங்கன்னா முகத்துக்கு தாலி கயிற்றுக்கு நீங்க பூசிக்கலாம். நிலைவாசலுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா வீட்டை சுத்தம் செய்யும் போது தண்ணீர்ல கலந்து வீட்டை சுத்தம் செய்திடுங்க. இந்த முறையில நீங்க ஐப்பசி மாதத்துல மூன்றாம் பிறை தரிசனத்துல வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த சிவனின் அருளால் நிச்சயம் நிறைவேறிடுங்க. சிவன் கோவிலுக்கு செல்லும் போது பார்த்தீங்கன்னா முதல்ல கொடிக்கம்பத்தின் அருகில நின்று வழிபடணும். பிறகு பார்த்தீங்கன்னா விநாயகரை தரிசனத்தை செய்திட்ட பிறகு தாங்க நீங்க நந்தி பகவானிடம் சென்று அனுமதி பெற்ற பிறகு நீங்க உள்ளே சென்று சிவபெருமானை வழிபடுங்க. சிவன் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பிரியர்னு சொல்லுவாங்க. நீங்க சிவன் கோவிலுக்கு செல்லும்போது சிவனுக்கு பார்த்தீங்கன்னா பால், தயிர், தேன், சந்தனம், நீர் போன்ற பல பொருட்களை அபிஷேகம் செய்வதை கண்டு வழிபடுவது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அபிஷேகத்திற்கு தேவையான இந்த பொருட்களை வாங்கி கொடுத்துவாங்க. நீங்க மேலும் பார்த்தீங்கன்னா சிவனுக்குரிய மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வழிபடுவது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரும். ஓம் நமச்சிவாய எனும் மந்திரத்தை நீங்க உச்சரித்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அளவில்லாத பலனை பெற முடியுங்க. நீங்கள் திங்கட்கிழமை நாளில் சோமவார விரதம் இருந்து சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைக்கு தீர்வாக அமையும். நீங்கள் சிவலிங்கத்திற்கு மலர்களும் பிற புனித பொருட்களையும் படைத்து பூஜை செய்வது அளவில்லாத பலனை கொடுத்துடுங்க. இந்த பதிவில் நாம் மூன்றாம் பிறை தரிசனத்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கணும் தெரிஞ்சுக்கொண்டோம், எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.